Hi friends, welcome to Saki vlog. இன்றைக்கி வந்து ரொம்பவே நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமான கேப்பக்கூழ் தாங்க செய்ய போகிறோம். இந்த கேப்பையில் கூழ் செஞ்சு சாப்பிட்றது அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டிலாம் இந்த சிறுதானியம் தான் அதிகமாக எடுத்துக்கிட்டதால தான் அவங்க ரொம்ப வயசு ரொம்பவே ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்காங்க. இப்போ நம்ம இதெல்லாம் சாப்பிடாததால தான் நமக்கு அடிக்கடி கால் வலி, முழங்கால் வலி, நரங்கு வலி இந்த மாதிரி நிறையா பாதிப்புகளால் நம்ம பாதிக்கப்படுறோம். இப்போ வந்து இந்த கூழ் எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாமா? அந்த கூழை வந்து தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் வச்சு நம்ம இப்போ அதை வந்து விடாமல் நம்ம கலந்து கிண்டிகிட்டே இருக்கணும். அதை கொஞ்சம் நேரம் விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே உறைஞ்சி கட்டி கட்டியாயிரும். அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை கிண்டிக்கிட்டே இருக்கணும் நம்ம. அது நல்லாவே இப்போ பாருங்கள் வெந்து வந்துருச்சு. நம்ம கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் கூழ் வந்து நல்லா வெந்து வரும். விட்டுட்டோன்னா கட்டி கட்டி ஆயிரும். இப்போ பாருங்கள் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வரும்போது நம்ம கொஞ்சம் சிம்மில் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லாவே கொதித்து வரட்டும், நல்லா வேகட்டுங்க. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த கூழுக்கு வந்து நாங்கள் நேற்று வச்சுருந்த சூடை மீன் குழம்புங்க. இந்த மீனை வந்து நாங்கள் எங்கள் ஊர் பக்கம் சூடை மீன் சொல்லுவோம், நீல சூடைன்னு சொல்லுவோம் இதுக்கு பேர். இது வந்து குழம்புக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த நீல சூடைக்கு வந்து மாங்காய் முருங்கைக்காய் போட்டு நாங்கள் செய்வோம் எங்கள் ஊர் சைடு. ரொம்பவே டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும், சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அந்த குழம்பு இப்போ காலையில் இருந்துச்சுங்க. அதுதான் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்குங்க. உடனே கேப்பை கூழ் செஞ்சு அந்த குழம்பு வச்சு கேட்டாங்க. அதனாடி நான் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தேன். இங்கே பாருங்கள், இந்த மீனுக்கு இங்கே வந்து கவலை மீனுன்னு சொல்கிறாங்க சென்னையில். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த கூழ் கூட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. இது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி சிறுதானியங்களில் உணவு செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, நமக்கு எல்லாருக்குமே ரொம்பவே ஆரோக்கியம். இந்த மாதிரி உணவு செஞ்சு கொடுத்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.